சந்தோஷமா இருக்கிறீங்களா? அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் சத்தமா, இன்னும் சத்தமா, இன்னும் சத்தமா. ஆமென். இருக்கிற இடத்துல நாம் எழுந்து நின்று ஒரு ரெண்டு நிமிஷம் ஆண்டவரை நோக்கி பார்க்க போறோம். எல்லாரும் எழுந்து நிற்போமா? எல்லாருடைய கண்களும் ஆண்டவரை நோக்கி பார்க்கட்டும். ஆண்டவரை நோக்கி பார்க்கணும்னா இந்த மாம்ச கண்ணை என்ன பண்ணணும்? மூடணும். அப்பதான் நம்ம கவனம் செதறாம நம்ம ஒருமனப்பட முடியும். யாரும் பக்கத்துல இருக்கவங்கள பார்க்க வேண்டாம். எல்லாரும் கண்களை மூடி, ஆண்டவரே என்னை உண்டாக்கின என் தேவனை நான் பார்க்க வந்திருக்கிறேன். இந்த ஆலயத்துக்குள்ள நான் எதுக்காக வந்திருக்கிறேன்னா, இங்க நடத்துகிற மனுஷனை பார்க்கறதுக்காக அல்ல, செய்தி கொடுக்கிற ஒரு மகளை பார்க்கறதுக்காக இல்ல. ஆண்டவரே, என்னை சிருஷ்டித்தவரும் தாயின் கருவிலே என்னை உருவாக்கினவருமான சர்வ வல்லமையுள்ள என் தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கிறேன்ப்பா. நான் இன்றைக்கு தடவியாகிலும் உம்மை கண்டுபிடித்துக் கொள்ளணும் ஆண்டவரே. நான் உங்களை பார்க்கணும் ஆண்டவரே, உங்களை உணரணும் ஆண்டவரே. நம்ம சுற்றி காற்று இருக்கிறத நம்ம உணர்றோம்ல, அந்த காற்று இல்லைன்னா நம்மளால சுவாசிக்க முடியாது, நம்மளுடைய உயிர் பிரிஞ்சு போயிடும். அந்த காற்றை போல நம்ம சுற்றி ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மோடு கூட உறவாடி கொண்டிருக்கு. ஆனா நாம் அதை உணராமல் இருக்கிறதுனால நமக்கு அது தென்படாமல் இருக்கு. அதுக்காக காற்று இல்லைன்னு அர்த்தம் இல்லை. காற்று நம்ம ஜீவ சுவாசத்தை நம்ம நாசியில கலந்திருக்கு, நம்ம உடம்புல வருடி கொண்டிருக்கு. நம்மளுடைய வெப்பத்தன்மை அதிகமாகி அந்த காற்றினுடைய உஷ்ணம் அதிகரிக்கும் போது நம்முடைய சரீரத்துல அதுல என்ன மாற்றங்கள் உண்டாகிறதோ அதை போல ஆண்டவருடைய கரம் நம்ம மேல அமரும் போது, ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மை மூடும் போது அது ஒரு மெல்லிய காற்றை போல நம்ம மேல வருடி வருடி வருமா. ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணரும்படியா தான் நம்ம ஆலயத்துக்குள்ள வந்திருக்கிறோம். ஆண்டவருடைய பிரசன்னம், ஆண்டவரே, ஆண்டவரை பார்த்து கேளுங்க, ஆண்டவரே இன்னைக்கு நான் உங்க சத்தத்தை கேட்காம உங்களுடைய பிரசன்னத்தை உணராம இந்த அறையை விட்டு நான் வெளியில போயிடக்கூடாதுப்பா. எனக்கு ஆறு நாள் இருந்தது ஆண்டவரே, இந்த வருஷத்தின் கடைசி வாரத்துக்குள்ள நான் கடந்து வந்திருக்கேன், இந்த மாதத்தின் கடைசி ஓய்வு நாளுக்குள்ள நான் வந்திருக்கிறேன்ப்பா. இந்த மாதத்துல எத்தனை எத்தனை போராட்டங்கள், எத்தனை எத்தனை சூழ்நிலைகள், அது எல்லாத்தையும் தாண்டி இந்த கடைசி ஓய்வு நாளுக்குள்ள என் பாதங்களை உங்க பரிசுத்த ஸ்தலத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறீங்க. இது எவ்வளோ பெரிய பாக்கியம் ஆண்டவரே. எவ்வளோ ஆபத்துகள், எத்தனை வாகனங்கள் விபத்துக்குள்ளாகி இருக்குது, எத்தனை பேர் மருத்துவமனையில அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறாங்க, எத்தனை பேர் மரித்து போயிருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, எவ்வளோ பெரிய தீமைகள் எங்களை சூழ்ந்திருக்கும் போதெல்லாம் எங்களை கண்ணின் கருவிழியை போல ஆண்டவரே, உம்முடைய கண்ணின் மணி போல ஆண்டவரே எங்களை பாதுகாத்தீரே ஆண்டவரே, எங்களை பாதுகாத்தீரே தகப்பனே. ஆண்டவரே, இந்த உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு உபத்திரவங்கள் வரும்போதெல்லாம் அப்பா, எங்களையோ நீங்க நேசித்தது நிமித்தமா எங்களை வேறு பிரித்து ஆண்டவரே ஒன்றும் எங்களை சேதப்படுத்தாதபடி காத்தீரே ஆண்டவரே. இது உங்க கிருபை இல்லாம வேற என்னப்பா? அந்த கிருபைக்கு நன்றி என்று சொல்லுவோமா? எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே உமக்கு நன்றி ஐயா, ஆண்டவரே உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, என்னை தூக்கி சுமந்தீரே நன்றி ஆண்டவரே. தோளின் மேலே சேர்த்து அணைத்து கொண்டு என்னை தூக்கி நடத்தி கொண்டு வந்தீரே நன்றி ஆண்டவரே. ஓ உமக்கு நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. தாயின் கருவில் தோன்றும் முன்னே தெரிந்து கொண்டீரே, தாயை போல ஆற்றி தேற்றி அரவணைத்தீரே. சேர்ந்து சொல்லுவோமா? தாயின் கருவில் தோன்றும் முன்னே தெரிந்து கொண்டீரே, தாயை போல ஆற்றி தேற்றி அரவணைத்தீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவும் பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவும் பெரியது. என் மேல நீங்க பாராட்டின அன்பு கொஞ்ச நஞ்சம் இல்ல ஆண்டவர். நீங்க மாத்திரம் என் கையை பிடிக்கலனா, எல்லாரும் சொல்லுங்களேன், ஆண்டவரே நீங்க மாத்திரம் என் கையை பிடிக்கலனா நான் எப்பவோ இந்த பூமியை விட்டு கடந்து போயிருப்பேன் ஐயா. என்னை காத்தீரே நன்றி ஆண்டவரே, என்னை காத்தீரே நன்றி ஆண்டவரே, என் குடும்பத்தை ஆசீர்வதித்திருக்கிறீரே நன்றி ஆண்டவரே. இந்த நன்றி உணர்வோடு கூட உம்முடைய பாதத்துல நிற்கிறேன். என் கர்த்தர் என்னோடு கூட பேசுங்கன்னு கேளுங்களேன். ஆண்டவரே என் கூட நீங்க பேசுங்கப்பா, என் கூட நீங்க பேசுங்க. உடைக்கப்பட்ட என் உள்ளத்தை நீங்கள் ஆறுதல் படுத்துங்கப்பா. ஆண்டவரே நொறுங்கி கிடக்கிற மண்பாண்டத்தை போல இருக்கிற என்னை உயிர்ப்பீங்க ஆண்டவரே. ஆண்டவரே நான் எப்படி மாற வேண்டும் என்று நீங்க பிரியப்படுறீங்களோ என்னை அப்படி உருமாற்றி அனுப்புங்க ராஜா. ஒரு குயவனுடைய கையில இருக்கிற களிமண்ணை போல என்னை ஒப்பு கொடுக்கிறேன். என் கர்த்தர் என்னை பயன்படுத்துங்க. என் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.